Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குறது டிஎன் ஐம்பத்தஞ்சு சிஎஸ் ஐம்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு Bolero city pickup city king வண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், ஒரே ஒரு ஓனர் தான், மேல்கட்டு வண்டி. வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து உங்களுக்கு எஃப்சி இருபத்தி நாலு மாதமும் இன்சூரன்ஸ் பன்னெண்டு மாதமும் ஃப்ரெஷ்ஷாக வந்துடும். நீங்கள் எடுத்துகிட்டு போனால் எந்த செலவும் இருக்காது. வண்டியை நேரில் வந்து செக் பண்ணி பார்த்து ஆயில் சர்வீஸ் மட்டும் நீங்கள் ஒன்று பண்ணிக்கினா போதும். வண்டியை நேரில் வந்து பாருங்கள். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டியோட டயர் கண்டிஷன் பாருங்கள், ஆப் கண்டிஷனுக்கு மேலே இருக்குது. பெயிண்டிங்கெல்லாம் பக்கா கிளாரிட்டியாக இருக்குது. நேரில் வந்து சேஸ் வெல்டு இருக்கா, பெண்டு இருக்கா, தொட்டி ஓட்டை இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர் எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு வாங்குறது உங்களுடைய பொறுப்பு. வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி சிசி எடுத்து கொடுத்துருவாங்க. நீங்கள் எந்த ஊருக்கு வண்டி வாங்கினாலுமே வண்டி சரண்டர் பண்ணி ரெக்கார்டு எல்லாமே கையில் இருக்குது. இந்த டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost வண்டி வேணும்னாலும் சரி, உங்ககிட்ட ஏதாவது வண்டி இருந்தாலும் எங்களுக்கு ஏற்ற விலையில இருந்தால் நாங்கள் எடுத்துக்கிறோம். உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னாலும் சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். தொட்டி கண்டிஷன் பாருங்கள், தொட்டி இருக்கிற கண்டிஷன் தான். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். ஸ்டெப்னி டயர் இதிலே இருக்குது. வீல் ஸ்பேனர் ஜாக்கி நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். இந்த வண்டியோட ரேட்டு ஏழு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வந்து பேசுங்க, உங்களுக்கான ரேட்டுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டி நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் CIBIL score, PAN card, Aadhaar card, cheque எல்லாம் கிளியராக இருந்தால் வண்டிக்கு ஃபைனான்ஸ் வசதி ஒரு ஏழு லட்ச ரூபாய் வரைக்குமே பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் இருந்தால் கூட இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கலாம். வண்டி நல்லா தெளிவாகவே இருக்குது. நேரில் வந்து ட்ரையல் பாருங்கள், ஓட்டி பாருங்கள். திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுங்கள். இன்சைடும் நல்லா தெளிவாக தான் இருக்குது. சிங்கிள் ஓனர் கையில் இருந்ததுனால வண்டியும் நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து நீங்கள் பார்க்கலாம். கிலோமீட்டரு செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஐம்பத்தி நாலாயிரத்தி எட்நூறு கிலோமீட்டர் மட்டும்தான் ஓடி இருக்குது, ஒரே ஓனர் கையில். அதனால் நீங்கள் கிலோமீட்டர் குறைவான வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். பொலிரோ சிட்டி பிக்கப் மேல்கட்டு வண்டி. வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து இருபத்தி நாலு மாதம் எஃப்சி, பன்னெண்டு மாதம் இன்சூரன்ஸ் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக வந்துடும். இருபத்தி ரெண்டு மாடல், சிங்கிள் ஓனர் கையில் வன் இருந்த வண்டி. வண்டியோட ரேட்டு வந்து ஏழு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரிச்சு பண்ணிக்கலாம். ஃபைனான்ஸ் வசதியுமே ஏழு லட்ச ரூபாய் வரைக்குமே கிடைக்கும். வண்டி வந்து செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே டெலிவரி எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் டெலிவரி எடுத்துக்கலாம். வண்டி நல்லா தெளிவாகவே இருக்குது. நேரில் வந்து செக் பண்ணி பார்த்து ட்ரையல் பார்த்து உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி வண்டி எடுத்துக்கலாம். வீல் ஸ்பேனர் ஜாக்கியும் எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டி மேலே கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி கொடுத்துருவாங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Bolero city pickup single owner கையில் ஃப்ரெஷ் ரெக்கார்டோட வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஒரு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.